Sorry ass D J.
நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan யூடியூப் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தென்னையில் வந்து வாடல் நோய், ரூல் கோஸ், வெள்ளை ஈ, சருகு நோய், தஞ்சாவூர் வாடல், கேரளா வாடல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இதெல்லாம் இது மாதிரி இந்த இளம்பிள்ளையிலேயே இதுக்கு வந்துருந்துச்சுங்க. கள்ளிப்பூச்சியினுடைய தாக்கம் அளவுக்கு அதிகமாக வந்துருந்துச்சுங்க. உங்களுக்கு பார்த்தா கண் கூட தெரியும். இந்த பாருங்க, அதனுடைய எச்சங்கள் எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ தோட்ட உரிமையாளர் இல்லைங்க, அவர் வரேன்னு சொன்னார். அவருக்கு ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால் வரலைங்க. நம்மளை வர சொல்லியிருந்தார். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அதனால சரி அவர் இல்லை, ஒரு பதிவு நம்ம போட்டலாம் அப்படின்ட்டு தான் இப்போ வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு மாதம் ஆயிருச்சுங்க அவர் இது வந்து ஸ்ப்ரே பண்ணி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிகள் எல்லாமே இறந்துருச்சு. உங்களுக்கு கண் கூட பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே தெரியும். அது ஸ்ப்ரே பண்ணதுனால அந்த பூச்சிகள் எல்லாமே இறந்துருச்சுங்க. எதுவுமே இல்லை, எதுவுமே பறக்கலைங்க, எல்லாமே இறந்துருச்சு. அந்த இது எல்லாமே நிவர்த்தி ஆகிக்கிச்சுங்க. இந்த வருங்க, இதுலேயுமே உங்களுக்கு தெரியும். இந்த வருங்க, ஸ்ப்ரே பண்ணதுனால எதுவுமே இல்லை. ஏனுங்க இதை அப்படியே தட்டுங்க, அது பூச்சி பறக்குதான்னு பாருங்கள்.
ம் பக்கத்தில் ஐயா.
எதுவும் பறக்கலையே இல்லைங்க?
இல்லை இல்லை
ஏதாவது பறக்குதுங்களா?
இல்லை,
ஏன்னா நம்ம நம்பகத்தன்மையோட உண்மைத்தன்மையோட தான் ஒரு பதிவும் போடுறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி பூச்சி எந்த அளவுக்கு பறந்ததுங்க?
அது கனமாக பாருங்க.
இப்போ இது ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறங்க இல்லை.
ஆமாம், இல்லை இல்லை
இது எத்தனை நாளையில் அந்த பூச்சி போச்சுன்னு நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை, அதெல்லாம் ஒரு நம்ம அதை என்ன பார்க்கறது இல்லை.
நீங்கள் பார்க்கறதில்ல.
ஏன்னா எனக்கு நம்ம பல வேலையை பார்க்குறோம், அதை நல்லா பார்க்குறது இல்லை.
ஆ
ஆனால் டெய்லியும் பார்ப்பேன், ஆனால் ஒன்று கூட இருக்காது.
ஆ இருக்கிறதில்ல.
இல்லை, சத்தி வர்றப்போ போகிறப்போ பார்ப்பேன்.
ஆ பார்ப்பீங்க.
ஆ இல்லை, இப்போ கண்ணு நல்லா தெளிவுறமாக இருக்குங்க ஐயா.
இல்லை. ஆ கண்ணே நல்லா தெளிவாக இருக்குங்களா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. முத விட இப்போ நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஆமாம்.
இதுக்கு வந்து இப்போ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறப்ப நீங்கள் இருந்தீங்களா?
ஆ நான் இருந்தானே கூட தானே.
நீங்கள் கூடயே தான் இருந்தீங்க. ஒரு மரத்துக்கு எந்த அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணியிருந்தீங்க? இதில்
இதில் உச்சி வரைக்கும் அடித்தாங்க.
உச்சி வரைக்கும் அடித்தாங்க.
ஆமாம்,
சரிங்க சரிங்க.
அதெல்லாம் எந்த குழப்பமும் குறையும் இல்லை, நல்லா அடித்தாங்க.
ஆ நல்லா இருக்குங்க.
ஆ
இது நீங்கள் அந்த ஸ்ப்ரே பண்ணையில் ஏதாவது ஒரு வாடையில் ஒரு வாடை ஏதாவது இது மாதிரி வந்துச்சுங்களா?
ஆ ஒரு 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 மருந்து, அந்த மருந்து வாடை அப்படியே அடிக்கும்.
இது மருந்தல்லங்க, இது இயற்கை இடுபொருளுங்க, இயற்கையானது.
ஆ இயற்கை, ஆ இயற்கை தான். ஆ
மற்ற கெமிக்கலுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு ஏதாவது அந்த வாடை தெரிஞ்சுதுங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல, நல்லா.
ஆ
ஆனால் மருந்து பரவாயில்ல, இந்த இது இயற்கை மருந்து பரவாயில்ல.
இயற்கை மருந்து பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க.
ஆமாம், இது அடித்தா பொறுத்தா இப்போ கண்ணு தெளிவாக ஆயிடுச்சு, இல்லைன்னா ஆகிருக்காது.
ஆ ஆயிருக்காது, ஆகலை.
எந்த மருந்து அடிச்சிருந்தாலும் ஆகலை ஆகலை. இது அடித்தா போகிறது தான்.
இதுக்கு இல்லை, இதுக்கு வேறு ஏதாவது இதுக்கு முன்னாடி நம்மகிட்ட வாங்கி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது இந்த மரத்துக்கு ஏதாவது கொடுத்தீங்களா?
கொடுத்து எதுவும் கொடுக்கல. இந்த வண்டு பூசி எல்லாம் கட்டினாங்க பாரு, கட்டுவாங்களே மரத்துக்கு மரம், அது மாதிரி கட்டணும்.
ஆ ஆ ஆ வேர் கட்டினீங்களா?
ஆ வேறு இல்லை மரத்தில்.
மரத்தில் கட்டினீங்க, ஒட்டுண்ணி விட்டுருக்குறீங்க.
ஆமாம். ஆ ஆ ஒட்டுண்ணி ஒட்டுண்ணி
ஆ ஒட் அதை விட்டு கண்ட்ரோல் ஆச்சுங்களா இல்லைங்களா?
இல்லை இல்லை, அப்படியே ஒன்று அது இருக்கும்போதே நம்ம பிரேயர் அடிச்சுட்டு அதில் ஒன்றும் அப்படியே ஒன்றும் தெளிவுலாம் இல்லை.
ஆ இல்லை, நீங்கள் நான் கேட்குறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நீங்கள் அந்த ஒட்டுண்ணி மரம் மரத்துக்கு கட்டினீங்க இல்லையா, கட்டினதுக்கப்புறம் இந்த வெள்ளை ஈ தாக்கம் குறைஞ்சதா குறையலைங்களா?
ஆமாம், அது குறைஞ்சி கொஞ்சமாக தான் தெரிஞ்சுது, இருந்தாலும் பறந்தது அதிகமாக இந்த இந்த மாதிரி இருந்தது.
ஆ
ஆமாம்,
உங்களுக்கு அது நல்லா, ஆனால் நிறைய பறந்தது ஃபுல்லாக.
பறந்தது.
உங்களுக்கு அது முழுமையானது எப்படின்னு தெரியல.
இல்லை, இந்த மருந்து அடித்தா போகிறது தான்,
ஆ ஆ
இயற்கை மருந்து அடித்தா போகிறது தான் இதுக்கு தெளிவாச்சு.
இதுக்கப்புறம் தான் இந்த மரமே தெளிவாக இருக்குதுங்க.
மரமே தெளிவு. இப்போ தான் வெள்ளை கொடுத்துக்கிட்ட மரமாக.
ஆ ஆ குரு குருத்து நல்லா பச்சையம் நல்லா வருதுங்க.
ம் ஆ அட்டை கரையர்னு வருங்க, அட்டை கரையர்னு இருக்குது மரம்.
ஆ ஆ ஏன் அது கரையேறுன்னு வருதுனாங்க, உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வெள்ளை ஈ தாக்கம் வந்து அந்த ரூல் கோஸ் ஈன்னு சொல்லக்கூடியது அதனுடைய கழிவுகள் அந்த ஒவ்வொரு மட்டையாக மேலே போயிட்டே இருக்குங்க.
ம் ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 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 மட்டையை வந்து ச சப்பிருச்சுங்க, இந்த சாரை உறிஞ்சிருச்சு.
ஆமாம். ஆ அதில் போவோம். ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அடுத்தது இந்த மட்டைக்கு போகும், அடுத்தது அந்த மட்டைக்கு போகும். அப்படி போக போக ஒவ்வொரு மட்டையாக டோட்டலாக ஆயிருங்க.
ஆ க கரையர்னு இருந்தது.
இப்போது இது வந்து முப்பது நாளில் உங்களுக்கு மரம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குங்கிறத பாருங்கள்.
ஆமாம், நான் ஓனர் கேட்டேன் சொன்னேன், முத விட இப்போ பரவாயில்ல, எனக்கு சந்தோஷமாக இருக்குதுங்க மரத்தை பார்க்குறதுக்கு.
ஆ ஆ
மரம் என்ன அக்கிரமாக இருந்தது மோசம்.
அப்படியே உங்கள் ஓனருக்கு ஃபோன் பண்ணுங்கள், அவருக்கு ஃபோன் பண்ணுங்கள், அவர் அவரையும் நீங்களே கேளுங்க. நம்ம என்ன இது வீடியோ லைவாக இப்போ மக்கள் பார்ப்பாங்க.
பரவாயில்ல. ஆ
நம்ம நம்பகத்தன்மையோட ஒவ்வொரு வீடியோவும் போடுறோம். அவருக்கு கூப்பிடுங்க, பேசுவோம். அப்படியே லவுடு ஸ்பீக்கர் போடுங்க,
எடுக்க மாட்டார்.
எடுப்பார், போடுங்க. இப்போ தான் நான் அவர்கிட்ட ஃபோனில் பேசினேன்.
ஹலோ, அதான் இந்த ப மரத்துக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லி சொன்ன சொல்ல சொன்னார் உங்ககிட்ட.
ஹலோ அண்ணா, கேட்குதுங்களா?
ஆ
ஹலோ.
ஹலோ.
அண்ணா கருணாகரண்ணா.
ஹலோ.
அண்ணா கேட்குதுங்களா?
ஆ கேட்குதுங்களா? சொல்லுங்களா.
அண்ணா அதான் மரத்தை பார்த்துட்டு நம்ம அந்த தோட்டத்தில் தண்ணி பாய்க்கிறவரும் சொன்னாருங்க, மரம் நல்லா தெளிவாக இருக்குது அப்படின்னாருங்க.
சரிங்க சார்.
சரிங்க, அதான் இப்போ ஒரு வீடியோ போடுறோம், நீங்கள் உங்களோட திருப்திகரமானதை என்னங்கிறத சொல்லுங்கள். அப்படியே நீங்கள் பேசுகிறது அப்படியே பதிவாகுங்க.
எந்த இந்த நம்பர்ல இருந்துங்களா?
ஆமாங்க, இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறத அப்படியே நான் வீடியோ எடுக்கிறேங்க. ஹலோ,
ஹலோ, நீங்கள் கட் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம என்ன மாதிரி சொல்லணும்னு சொல்லுங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்றேன்.
நீங்கள் நீங்கள் எது மாதிரியும் சொல்ல வேண்டாங்க. அப்படியே நீங்கள் என்ன மரத்தில் இருக்குதோ அதை அப்படியே சொல்லுங்கள். நான் சொல்லி கொடுத்தெல்லாம் சொல்கிறது இல்லைங்க. இப்போ அவர் சொன்னார் மரம்,
ஒரு ஒரு கோர்வையா வரும் இல்லையா? நான் எத்தனை நாளைக்கு அப்புறம் அடித்தேன், என்ன பண்ணினேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லணும் இல்லையா?
ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கோர்வையாக அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. நீங்கள் என்ன நீங்கள் அடித்ததுக்கப்புறம் மரம் எப்படி இருக்குது, இப்போ எத்தனை நாள் ஆகுது அது மட்டும் சொல்லுங்கள். கோர்வையாக நம்ம சொல்லி கொடுத்தெல்லாம் எதுவும் சொல்கிறது கிடையாதுங்க.
சரி சரிங்க, ஓகே. நான் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்கள்.
ஆ சார், என்னோட தோட்டத்தில் குட்டை இன்ட்டு குட்டை மரம் வச்சிருந்தேன். அதில் நோய் தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த வெள்ளை தாக்குதலுக்கு நான் என்னென்னமோ முயற்சிகள் செஞ்சு பண்ண முடியல. எனக்கு விவரம் தெரிஞ்சு கொடுமுடியில் Saravanan Samiyapan அவர்கிட்ட வந்து அவர் இயற்கை தயாரித்த உரத்தை எடுத்து வெள்ளைக்கு அடிச்சங்காட்டியும் நல்ல ரிசல்ட் இருக்கு. ஸ்ப்ரே பண்ணணும். ஒரு டைம் தான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். ஸ்ப்ரே பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. பாதி பூச்சிகள் எல்லாமே இறந்து இறந்துருச்சு. இப்போ மரம் தெளிவாக இருக்கு. குருத்துகள் நல்லா பச்சை பச்சைன்னு கலந்து வரு வருது. இது இன்னொரு டைம் ஸ்ப்ரே பண்ணால் இன்னும் நல்ல ரிசல்ட் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க சார். மண்ணுக்கு டைரெக்டாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கங்காட்டியும் குருத்து வளர்ச்சி இது எல்லாமே நல்லா இருக்கு.
சரிங்கண்ணா, இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் மற்ற கெமிக்கல் இது பயன்படுத்துனீங்களா இல்லைங்களா?
ஆ கெமிக்கல் இது வரைக்கும் பயன்படுத்தவே இல்லை.
சரிங்க.
ட்ரைகோடெர்மா விரிடி மற்ற இது மட்டும் தான், வேப்பெண்ணெய் கரைசல் ஸ்ப்ரே இது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். வேர் வழியாக கொடுக்கறது இதுதான் பண்ணிட்டு இருந்தேன். இது வரைக்கும் நான் ரசாயன உரம் அடிக்கவே இல்லை வெள்ளைக்கு.
இது இல்லைங்க, இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஒரு ஐயா ஒரு பெரியவர் சொன்னார், அதுக்கு முன்னாடி ஏதோ கொடுத்தோம், அதுக்கெல்லாம் ஒன்றும் கண்ட்ரோல் ஆகலை, ஏதோ ஒட்டுண்ணியோ என்னமோ கட்டணும் அப்படின்னாரு. அது கட்டினதுக்கு உங்களுக்கு ஏதாவது
அதுதான் ஒட்டு ஒட்டு ஆ ஒட்டுண்ணில கட்டுறோம், ஒட்டுண்ணி கட்டணும், வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணோம். அதெல்லாம் பண்ணி எனக்கு எதுவும் செட் ஆகலை, செட் ஆகலை, கண்ட்ரோல் ஆகலை,
க ஒட்டுண்ணி கட்டியும் கண்ட்ரோல் ஆகலைங்க, வேப்பெண்ணெய் கொடுத்தும் கண்ட்ரோல் ஆகலை இல்லைங்களா?
கண்ட்ரோல் ஆகலை.
ஆனால் இப்போ நம்ம அந்த இயற்கை இடுபொருள் என்னுடைய சொந்த தயாரிப்பு கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து இப்போ இது முழுமையான ரிசல்ட் கிடச்சிருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா
சரிங்க, இது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா திருப்திகரமாக இருக்குங்களா?
முழு திருப்தியா இருக்குங்க.
சரி ரைட்டுங்கண்ணா, சந்தோஷங்க.
ஓகேங்க.
ஏன்னா நீங்கள் இல்லை, நீங்கள் இருந்திருந்தால் லைவாக உங்களுடைய பதிவு ஒரு வீடியோ போட்டிருக்கலாம் உங்களை.
ஆ சரி சரிங்க சார்.
நீங்கள் இல்லாதது நீங்கள் வர சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனால்
ஆ வரது வந்தால் இந்த மறுபடியும் அடுத்த தடவை இன்னொரு டைம் ஸ்ப்ரே கொடுத்துட்றேன் சார். ஃபுல்லாகவே முழுமையாக கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் பண்ணிடுறேன். நான் வந்து வீடியோ பண்ணி கொடுக்குறேன்.
ஆ சரிங்க சரிங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ நன்றிங்க நன்றிங்க. தோட்ட உரிமையாளர் வந்து நம்ம ஃபோன்லேயே நமக்கு அதுக்கான விளக்கம் கொடுத்தாருங்க. அந்த மரம் பாருங்க, இது மாதிரி எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு இதான் அந்த மே மட்டை வரைக்கும் உங்களுக்கு போனது தெரியும்.
ம் ம் ம்
இந்த மரம் இந்த மட்டையெல்லாம் அப்படியே சருகாயிருச்சு.
ஆமாம் ஆமாம்
இப்போ மேலே வந்திருக்கிற அடுத்த புது குருத்து இப்போ முப்பது நாள் ஆயிடுச்சுங்க. அவங்க ஸ்ப்ரே பண்ணி முப்பது நாளில் எந்த அளவுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.
ஆ ம் பாருங்க, இதாக இருக்கும். முதல்ல பார்க்கறதுக்கு எனக்கே பிடிக்கல,
சரிங்க. உங்களுக்கு உங்களுக்கே பிடிக்கலிங்களா மரத்தை பார்க்க?
பிடிக்காது.
ஆ
ஆமாம், அவ்வளோ இதாக இருந்தது.
ஆ அந்தளவுக்கு மட்டை கரையேறுன்னு இருந்திருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம், கரையன்னு அட்டை கரையர்னு இருக்கும்.
ஆ சரிங்க சரிங்க.
இப்போ அதை அடித்தா போகிறது தான் எங்களுக்கு மனசு.
திருப்தியாக இருக்குங்க.
ஆமாம், ஓனருக்கு எப்படி இருக்கா, எனக்கு மண்ணா மனுஷன் நல்லா இருக்குது.
உங்கள்
நம்ம இருந்து ஒரு கவனிக்கலை பாருன்ற மாதிரி ஒரு குறை வரக்கூடாதுன்ற மாதிரி நான்
ஆ நீங்கள் தான் இந்த தோட்டத்தை ஃபுல்லாக கவனிச்சுக்கிறீங்க.
ஃபுல்லாக நான் தான்.
ஓ, அவர் ஓனர் வந்து எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா வருவாருங்க?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வருவார்.
ஆ
அவர் இடையில வந்தால் வெள்ளிக்கிழமை வருவார், எல்லாம் வரமாட்டார்.
சரிங்க. ஆ ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ் பூரா நீங்கள் தான்.
நாங்கள் தான், நான் ஒரு ஆள் தான்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆனால் இப்போ இது பண்ணதுக்கு உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது.
ஆ ரொம்ப திருப்தியாக இருக்குது, மனுஷியே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மருத்துவரை பார்க்குறதுக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க.
வழியே போகிறவங்க போகிறவங்க வரவங்களே என்னென்ன சொல்லுவாங்க, அட்டைக்கரை இருக்குதுன்னு.
ஆ இப்போ அதில் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் எப்படி?
ஒன்றும் வாய் கூட திறக்க மாட்டாங்க.
ஒன்றும் எதுவும் கேட்குறது இல்லைங்க. ஆ
அதேமாதிரி இன்னொரு ரேட்டு அடிப்போன்னாரு.
ஆ கண்டிப்பாங்க.
சரி அடிக்கணுங்க அப்படின்னு சொல்லி அது மருந்து இருக்குது, கலந்து வச்சுருக்கு.
கலந்து வச்சுருக்குங்க.
ஆ அது அவங்க வந்த உடனே ட்ராங்கில் பிடிச்சிக்கின்னு அடிச்சுக்கோங்க.
ஆ ஆ சரி ரைட்டுங்க. ஏன்னா இதில் பாருங்கள், இந்த மரமெல்லாம் எந்த அளவுக்கு இங்கே பாருங்க சருகாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே கண் கூட தெரியும்.
ஆ ஆ அதுக்காகத்தான் நான் நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
பாருங்க, நம்ம எந்த இடத்துலையும் பொய்யான பதிவுகள் எதுவுமே போடுறதில்லைங்க.
இல்லை.
உண்மைத்தன்மையோட நம்பகத்தன்மையோடு தான் நம்ம பதிவு போட்டுட்ருக்கோம்.
ஆ ஆமாம், கண்ணு இந்த பூசியால் தாங்க க கண்ணு வளராத்த.
ம் பாருங்க
ம் கண்ணு இந்த பூசியால் தான். இப்போ தானே எல்லாமே நல்ல மாதிரியா இருக்குது.
எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. ஏன்னா இது ரிசல்ட் நல்லா இருக்குங்க. அதனால் தாராளமாக எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தலாம், பயனடைங்க. எல்லா விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ.
அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நன்றிங்க.